மியாம் மியாம்.
இதான் வந்து எங்கள் அப்பாவோட அம்மா. உங்களை சொல்கிறேன், இது இவரோட ஒய்ஃபு. என்ன பார்த்துக்கோங்க, இவங்களோட ஒய்ஃப் தான் இவங்க. எங்கே போறீங்க? பாத்ரூம் ஆச்சு. ஆ சரி சரி. பாய் சொல்லிடு. சொல்லு, எப்பவும் சொல்லுவல்ல பாயின்னு. ஓ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் SARANYA VARSHA பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்காங்க. தெரியுது அவங்களுக்கு, அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து சாம்பார், முருங்கைக்காய் சாம்பார். கிடக்கு பாருங்க, வாசனை மணக்குது, முருங்கைக்காய் வாசனை ஆற தூக்குது. முருங்கைக்காய் வந்து நல்லா ரத்தம் வந்து அதிகரிக்கும். சரி, அது அதுக்கப்புறம் பாப்பா ஓரளவுக்கு பரவாயில்ல. அதுக்கப்புறம் பாப்பா கிட்ட வந்து எனக்கு அவங்க வந்து அம்மா மரம் வேணும். அதாவது எங்கள் வீட்டுக்காரரோட மாமா இருக்காங்கல்ல, அப்போது மாமானா எங்கள் வீட்டுக்காரருக்கு மாமானா எனக்கு அப்பா இவங்க சொல்கிறாங்க. என் வீட்டுக்காரர் அவங்களோட ஒய்ஃபு என் பாப்பா நம்ம பாப்பா கிட்ட விளையாடிட்டு இருந்தாங்க. அதோட கிளிப்பையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் நம்ம பாப்பாவுக்கு ஏன் ஜிஹெச் ஜிஹெச் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அவளுக்கு ஜிஹெச்சில் தான் நல்லாவே கேட்கும். நம்ம பாப்பாவுக்கு வந்து ஜிஹெச் தான் நல்லா கேட்கும். தனியார் வந்து கேட்காது, அவ்வளோவா கேட்காது. இன்னும் அதிகமாக ஆக்குமே தவிர அது கேட்காது. ஏன்னா நான் வந்து அனுபவம் பட்டிருக்கேன். வந்து பாப்பாவுக்கு 7வதோ 6வது மாதமோ அது அப்போ சளி லைட்டாக, சளி கூட சொல்ல முடியாது, லைட்டாக அது ஜிகினா ட்ரெஸ் போட்டிருந்ததுனால ஒரு மாதிரி அலர்ஜி மாதிரி வந்திருக்கு. நாங்கள் சளின்னு வாமிட் பண்ணுற மாதிரி வந்தா ஜிகுனா உள்ள போயிருந்தாலும் வாமிட் பண்ற மாதிரி தானே வருவாங்க மாதிரி. அது எங்களுக்கு அப்ப தெரியல, பதட்டம். நாங்க பதறி போயிட்டோம். பாப்பாவுக்கு அப்படி ஆனோடனே நான் எங்க அப்பா அப்போல்லாம் நான் அங்கே தான் இருந்தேன். தீபாவளி டைம் தான், தீபாவளி தான் அன்னைக்கு வந்து அப்படி ஆயிடுச்சா. உடனே வேகமாக நாங்கள் நைட்டு அதுவும் கிளம்பி போய் அப்புறம் வாரம் வாரம் வர சொன்னாங்க. வாரம் வாரம் எச்சா தான் ஆச்சே தவிர குறைஞ்ச பாடு இல்லை, காசு தான் போச்சு தனியாரில் வந்து. அதே வந்து நான் அதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு வந்துட்டேன். இங்கே ஈரோடுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து மாத்திரை வாங்கி கொடுத்து பார்த்ததுல வந்து டக்குன்னு கிளியர் ஆச்சுங்க. உண்மைக்குமே நான் வந்து என்னால் அது வந்து அந்த சந்தோஷத்தை வந்து ஏற்றுக்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்ல ஜிஹெச் அப்படின்னு ரொம்ப நான் இது பண்ணேன். ஆனால் நம்ம திருச்செந்தூரில் எப்படின்னா ஆகுனா குளுக்கோஸ் குத்துறது, சளின்னு போனால் குளுக்கோஸை குத்தி எடுத்துருவாங்க. திருச்செந்தூர் ஜிஹெச் வந்து அவ்வளோவா நம்ம சின்ன பிள்ளை அப்படின்னு பார்க்க மாட்டேங்காங்க. இங்கே அப்படி கிடையாது. சாதா அந்த சளி காய்ச்சல்னா எடுத்தோன்னே இந்த இது குளுக்கோஸு போடுறதுக்கு குத்துவாங்க தெரியுமா ஊசி, அதெல்லாம் குத்த மாட்டாங்க. ஆனால் திருச்செந்தூரில் அப்படி இல்லை. ஏதோ ஒன்றுனாலே ஆகுனா குளுக்கோஸு குத்துற வேலை தான் அங்கே நடக்கும். அப்படி வந்து 2-3 தடவை குத்தி எடுத்துட்டாங்க பார்த்துக்கோங்க. 2 கால்லையுமே மாற்றி மாற்றி குத்துறாங்க, நரம்பு கிடைக்க மாட்டேங்குது திருச்செந்தூரில். அதெல்லாம் எப்போ நடந்தது இருந்தாலும் சொல்கிறேன். ஜிஹெச் எல்லா ஜிஹெச்சும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த ஊர்லலாம் நல்ல ஜிஹெச் தான். ஈரோடு, அப்புறம் கோபிச்செட்டிப்பாளையம், இந்த 2 ஜிஹெச்சுமே பெஸ்ட்டு தாங்க. மற்ற ஊருங்களாம் எப்படின்னு தெரியல. நான் எல்லா ஜிஹெச்சுக்கும் கிரெடிட் கொடுத்துட முடியாது இல்லையா? ஒவ்வொரு ஜிஹெச்சும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதுக்கு தான் நான் சொல்ல வந்தேன். அப்புறம் பாப்பா தூங்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் எனக்கு நேரம் போகல, சரி ஏதாச்சும் ஒன்று சொல்லலாம் உங்ககிட்ட அப்படின்னு தான் உளறிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாப்பாக்கிட்ட எங்கள் அம்மா விளையாடுறத பார்க்கலாமா? மறுபடியும் சொல்லிக்கிறேன், அம்மானா என்னை வளர்த்த அம்மா கிடையாது, என் வீட்டுக்காரரோட மாமாவோட பொண்டாட்டி, புரியுதா? சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய்.